இங்க சில பேருக்கு ஒரு கிஃப்ட் வருது. அந்த கிஃப்ட்டுக்குள்ள பார்த்தா ஒரு பாக்ஸ் இருக்கு. அந்த பாக்ஸ பாக்குறப்ப ஒரு பசில் மாதிரி இருக்கு. இப்ப அந்த பசில சால்வ் பண்ணதும் அவங்களுக்கு ஒரு அட்ரஸ் கிடைக்குது. அங்க போனதும் இவங்கள மாதிரியே நிறைய பேர் அந்த ரூமுக்குள்ள உட்கார்ந்து இருக்காங்க. இப்ப இவங்களையெல்லாம் யார் இங்க வர வச்சதுன்னு அவங்க டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறப்ப அந்த ரூமோட டெம்பரேச்சர் அதிகமாக ஆரம்பிக்குது. இப்ப அந்த ரூமோட கதவை திறந்து வெளியில போகலான்னு பார்த்தா அந்த கதவெல்லாம் லாக் ஆயிடுது. இப்ப அந்த ரூம் விட்டு தப்பிக்கிறதுக்கான வழி அந்த ரூமுக்குள்ள இருக்கிற ஒரு பசில்ல தான் இருக்குன்னு இவங்க தெரிஞ்சுக்கிறாங்க. இப்ப அந்த ரூம்ல இருக்க எல்லா இடத்தையும் தேடி பாக்குறாங்க. கடைசி அங்க இருக்கிற ஒரு டேபிள்ல கோன் மாதிரி ஒரு ஆறு கோன் மேல வருது. அந்த ஆறு கோனையும் ஒரே நேரத்துல இவங்க அமுக்குறப்ப அங்க இருக்கிற எக்ஸிட் டோர் ஓபன் ஆகுது. இப்ப அந்த எக்ஸிட் டோர் வழியா தப்பிச்சு ஒவ்வொருத்தவங்களா வெளியில போகிறாங்க. இப்ப ஆள் குறைய குறைய அந்த ஆறு கோணையும் இவங்களால அமுக்க முடியாம போகுது. அப்ப அந்த ரூம்ல இருக்கிற ஒரு பொண்ணு ஒரு கிளாஸ்ல இருக்க தண்ணியை எடுத்து அந்த கோன் மேல வைக்கவும் அது கீழே போகுது. உடனே இவங்க மத்த கோன்லையும் கிளாஸ்ல தண்ணியை நொப்பி வச்சுட்டு அந்த ரூமை விட்டு தப்பிக்கவும் அந்த ரூம் ஹீட் அதிகமாகி வெடிச்சிடுது. இப்ப அங்கிருந்து தப்பிச்சவங்க வெளியில போய் பார்த்தா அங்க உறைய வைக்கிற அளவுக்கு குளிர் இருக்கு. இப்ப அந்த இடத்த சுத்தி பார்த்தா அவங்களுக்கு ஒரு தூண்டில் கிடைக்குது. இப்ப அந்த தூண்டில எடுத்துட்டு போய் அங்க ஒரு ஓட்டையான இடம் இருக்கு. அதுக்குள்ள அந்த தூண்டில போட்டதும் இவங்களுக்கு ஒரு பாக்ஸ் கிடைக்குது. அந்த பாக்ஸ் ஒரு ஐஸ் கட்டியால செஞ்சு இருக்கு. அதுக்கு நடுவுல ஒரு சாவி இருக்கு. அந்த ஐஸ் கட்டியை உறைய வச்சாதான் அதுக்குள்ள இருக்க சாவியை எடுத்து தப்பிக்க முடியும்னு நினைச்ச இவங்க தாங்க உடம்புல இருக்கிற ஹீட்டை வச்சு அந்த ஐஸ் கட்டியை உருக்கி அந்த சாவியை வெளியில எடுத்து அங்கிருந்து தப்பிச்சிடுறாங்க.